வணக்கம். வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் நிர்வாகக்குழு உறுப்பினர்கள், தலைவர், செயலர் மற்றும் இங்கு குழுமியுள்ள பெரியோர்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்துள்ள ITF அமைப்பு சார்பாகவும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திரு சுந்தரராஜ் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்காக என்கிட்ட ஒரு 6-7 மாதங்கள் முன்னாடி ஒரு தடவை கேட்டார். அன்றைக்கி சந்தர்ப்பம் அமையல, இந்த தடவை கூப்பிட்டாரு. ஸோ நான் சொன்னேன், சார் நாங்கள் டெக்ஸ்டைல் சம்மந்தமாக எங்கே வேணாலும் போய் நிறைய பேசுவோம், பட் ஒரு பொது நிகழ்ச்சியில் இந்த மாதிரி எனக்கு அனுபவம் இல்லை ஸோ அப்படின்னு சொன்னேன். அவர் இல்லை, நீங்கள் வந்து என்ன கருத்துக்கள் நினைக்கிறீங்களோ அதை பகிர்ந்து கொள்ளுங்கன்னாரு. ஸோ நான் பெரிதாக ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ணலை, பட் எனக்கு தெரிந்த சில விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்கிறேன். பொதுவாக வந்து வெஸ்டர்ன் ரீஜியன் ஆஃப் தமிழ்நாடு, நம்ம கொங்கு பகுதிகள்னு சொல்கிறோம், ஒரு 7-8 மாவட்டங்கள் வந்து எக்கனாமிக்கலாக நம்ம வளர்ந்துருக்கோம். நீங்கள் கம்பேரிட்டிவாக எடுத்துட்டிங்கன்னா தனிநபர் வருமானம்னு சொல்லுவோம். தனிநபர் வருமானம் இப்போ உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து நிறைய மாவட்டங்கள் $800 இருக்குது.
கீழே இறங்கி வந்து பேசுங்க. மைக் கரெக்டாக செட்.
உதாரணத்துக்காக நான் யூபி மாநிலத்தை சொன்னேன். தமிழகத்திலேயே சில சில மாவட்டங்கள் வந்து $1200, $1300 இருக்குது. நம்ம பகுதி பார்த்திங்கன்னா ஒரு $3000 அந்த மாதிரி தனிநபர் வருமானத்தில் நம்ம வந்து ஒரு நல்ல நிலையில் வந்திருக்கோம். போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குது. ஏன்னா சீனாவுடைய தனிநபர் வருமானம் வந்து ஆவரேஜாக $12,500. ஸோ அதனால் போக வேண்டிய தூரம் இருந்தாலும் கடந்த 20-30 வருடங்களிலோ 40 வருடங்களிலோ நம்ம நல்லா வளர்ந்துருக்கோம். அந்த வெல்த் கிரியேஷன் கடும் உழைப்பினால் வந்தது தான் அந்த வெல்த் கிரியேஷன். யாரோ ஒரு சிலர் மட்டும் வளராமல் ஒட்டுமொத்த சமூகமும் நம்ம வந்து முன்னேறிட்டுருக்கோம், இன்னும் முன்னேறிட்டுருக்கோம். இதுக்கு அடிப்படையாக வந்து காரணமாக சொல்கிறது வந்து எல்லோரும் உழைப்பு சொல்லுவாங்க, இந்த பகுதியில் எல்லாம் உழைக்கிறாங்க நல்லா அப்படின்னு. நினச்ச நேரத்துலலாம் பாலிட்டிக்ஸ்க்கே மீட்டிங் போட்டால் இங்கே ஆள் போகாது, ஏன்னா வேலை முக்கியம் அப்படின்னு நினைக்கிற சமூகம் நம்மளது. அதுக்கு என்ன அடிப்படை காரணம்னு பார்த்தா முதல்ல வந்து கல்வி இங்கே முதல்ல வந்தது. நீங்கள் சுதந்திரத்துக்கு முன்னாடியே வந்து பல ஊர்களில் நிறையா கல்வி நிறுவனங்கள் வந்து அன்றைக்கி தொழில் பண்ணவங்கெல்லாம் துவக்குனாங்க. ஸோ ஒரு ஜென்ரேஷன் நம்ம முன்னாடியே படிச்சிட்டோம். ஸோ ஃபண்டமெண்டலாக நம்மளுடைய விஸ்டம், நம்மளுடைய நாலேஜ் எக்ஸ்பேண்ட் ஆகும்போது அந்த சமூகம் வந்து முன்னுக்கு போகுது. ஸோ அன்றைக்கி வந்து ஆரம்பித்த நிறைய நிறுவனங்கள், நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து நம்ம பகுதியில் ஒவ்வொரு பகுதியில் உடுமல்பேட்டோ, பல்லடமோ, திருப்பூரோ, ஈரோடோ, கோவையோ, பொள்ளாச்சியோ எல்லா பகுதியிலையும் பார்த்திங்கன்னா அன்றைக்கி தொழில் பண்ணவங்க ஒரு கல்யாண மண்டபம் கட்டுவாங்க, ஒரு ஸ்கூல் கட்டுவாங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுவாங்க. ஸோ ஒரு ஓவராலாக நம்ம வந்து டெவலப் ஆகிறதுக்கு எஜுகேஷன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இன்றைக்கி நம்ம ஒரு 70 வருடங்கள் கழித்து இதெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா எது ஞாபகத்துக்கு வரும் ஒரு காமன் மேனுக்கு அப்படின்னா அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் ஞாபகத்துக்கு வரும். தனிநபர்களும் கூட நம்ம மறந்துடுவோம். தனிநபர்களில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர்களை நம்ம இன்றைக்கி ஐயா சொன்ன மாதிரி நம்ம நினைக்கிறோம். பட் அதையும் தாண்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து கால காலத்துக்கு இருக்கும். இப்போ ஒரு நிறுவனத்துடைய ஆயுள்னு சொல்லுவோம். ஒரு நிறுவனத்துடைய ஆயுள் வந்து சுருங்கிட்டே இருக்குன்னு சொல்லுவோம். முதல்லலாம் கம்பெனி ஆரம்பித்தா என்ன ஆகும்னா 50 வருடங்கள் சாதாரணமாக நடக்கும், 20 வருடங்கள் நடக்கும். இன்றைக்கி 10 வருடம் தாண்டினாலே விழா கொண்டாட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா சவால்கள் அந்த மாதிரி மாறிட்டே இருக்கிறதுனால. ஸோ அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸோட லைஃப் வந்து ரொம்ப ஷ்ரிங்க் ஆகிற ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரியான முயற்சிகள்னால ஒரு சொசைட்டியில் மாற்றத்தை ஏற்படக்கூடிய, அன்றைக்கி சுதந்திரத்துக்கு முன்னாடியெல்லாம் அவங்க பண்ணாங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து இன்றைய சூழ்நிலைக்கு என்ன தேவையோ அதை வந்து புரிந்து கொண்டு வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் வந்து பிரமாதமாக நீங்கள் செய்கிறீங்க. முதல்ல அதற்கு ஒரு தலை சார்ந்த வணக்கங்கள். இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்கிற மாடலே வந்து ஒரு பிரில்லியன்ட் மாடல். ஏன்னா எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து எப்பொழுதுமே கூட்டு முயற்சி தான் நீண்ட காலத்துக்கு நடக்கும். தனிப்பட்ட முயற்சிகள் வந்து ஒரு சில அந்த பர்சன்ஸுடைய டிரைவ் குறைஞ்சதுன்னா, இப்போ ரோட்டரி சங்கமே சொல்லுவாங்க, ஏன் வந்து ஒரு வருட வருடம் 100 வருடம் ஆகியும் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு சிஸ்டம், அது வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆயிடுச்சு. அந்த மாதிரி இன்னும் பல்லாண்டு காலம் இந்த அமைப்பு நன்றாக வளர்ந்து இந்த பகுதிக்கும் இதே போல் நிறைய பேர்த்த இந்த மாதிரி செய்கிறதுக்கு இது ஒரு மாடலாக இருக்கும். இந்த நிகழ்ச்சிக்கு எத்தனையோ பேர் வருவாங்க. வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு இங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு தாட் என்ன தோணுச்சுன்னா, இது ஏன் ஒவ்வொரு பகுதியிலையும் எல்லோரும் செய்யாமல் இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இது வந்து இது ட்ரிகர் பண்ணும். கண்டிப்பாக எத்தனையோ பேருக்கு தாட்ஸ் இருக்கும், அவங்கவுங்களுக்கு நேரம் காலம் வாய்க்கும் போது அதை செய்வாங்க. ஸோ நீங்கள் ஒரு முன் மாடலாக இதை செஞ்சுருக்கீங்க. ஸோ இப்போ வந்து ஏன் இதுக்கான முக்கியத்துவம் இருக்குது? அன்றைக்கி வந்து கல்வி முக்கியத்துவம், இன்றைக்கும் கல்வி முக்கியத்துவம் தான். ஏன் இந்த மாதிரியான ஒரு பசுமை சார்ந்த ஒரு முக்கியத்துவம் வருதுன்னா, நீங்கள் வந்து இந்த கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்கிறாங்க, பருவநிலை மாற்றத்தினால் மிகப்பெரிய மாற்றங்கள் உலகத்தில் வருதுன்னு. அது எங்கேயோ ஏதோ ஒரு பேப்பரில் படிக்கிற விஷயம் கிடையாது. நீங்கள் இன்றைக்கி ரப்பர் விலை வந்து சம்மந்தம் இல்லாமல் ஏறுது, பருத்தி விலை சம்மந்தம் இல்லாமல் ஏறுது. அந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஷாக் வருது தொழில்துறையில் இருக்கவங்களுக்கு, ஈவன் கன்சியூமருக்கும் கூட. இதுக்கெல்லாம் பேசிக் ரீசன் வந்து அந்த கிளைமேட் சேஞ்ச் தான். ரீசன் என்னென்னா, ஒரு பேட்டர்ன் ஆஃப் மழை அப்படிங்கிறதே இல்லை, இன்றைக்கி தான் வெயில் வரும் அப்படிங்கிறது இல்லை, புயல்கள் வருது, இயற்கை சீற்றம் வருது. ஒரு அரசாங்கத்திட்ட போய் ஒரு 500 கோடி ரூபாய்க்கு ஒரு திட்டம் வாங்கினாலே பெரிய மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு இயற்கை பேரழிவு வந்தால் 10,000 கோடி 20,000 கோடிக்கு நஷ்டம் வருது. ஸோ அரசாங்கங்களுக்கு அது பெரிய சவால், அதை சமாளிக்கிறது. அப்போ என்னென்னா, இதை வந்து உலகம் பூரா இதை ரியலைஸ் பண்ணி தான் நுகர்வை குறைக்கணும்னு ஒரு பக்கம் முயற்சி எடுக்கிறாங்க. நீங்கள் உதாரணமாக சொன்னால், நம்ம 140 கோடி பேர் வருடம் வந்து ஒரு $100 பில்லியன் மதிப்பில் ஜவுளி பொருட்களை நுகர்றோம். அமெரிக்கா 30 கோடி பேர் $150 பில்லியன் மதிப்பில் ஜவுளி பொருட்களை வாங்குறாங்க. நம்ம 140 கோடி பேர் கன்சியூம் பண்ணுறதை விட அந்த 30 கோடி பேர் பண்ணுற கன்சம்ஷன் அதிகம். ஸோ அந்த நாடுகளும் இப்போ முழிச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் ரீசைக்கிளிங், இருக்கிற ஆடைகளையே ரிப்பேர் பண்ணுறது எப்படி, மறுசுழற்சி பண்ணி எப்படி ஆடைகள் தயாரிக்கிறதுங்கிற கான்செப்டெல்லாம் இன்றைக்கி வந்து உலகம் பூரா உருவாயிட்டிருக்கு. எப்போவுமே கம்பல்ஷன் வந்தால் தான் மனிதன் மாறுவான். அந்த அந்த த்ரெட்டு வந்த பின்னாடி தான் நமக்கு சேஞ்ச் ஆகும். ஆனால் அது உணர்ந்துட்டோன்னா வேகமாக மாறுவோம். அதுதான் இயற்கை. இப்போ வெளிநாடுகள்லாம் வந்து ஒவ்வொரு கண்ட்ரியும் வந்து ஒரு டார்கெட் வைக்கிறாங்க. இத்தனாவது வருடத்துக்குள்ளே நாங்கள் வந்து நெட் ஜீரோ, கோலில் வந்து ப்ரொடியூஸ் பண்ண மாட்டோம், ஒன்லி இயற்கை சார்ந்த எரிபொருளில் தான் நம்ம வந்து எனர்ஜி உற்பத்தி பண்ணுவோம். நாங்கள் வாங்குகிற பொருளில் வந்து இப்போ டைசன் கெமிக்கல்ஸ்னால் அதுவும் வந்து ஒரு கெமிக்கலோட பர்சன்டேஜ் வந்து சுற்றுச்சூழல் சார்ந்ததாக இருக்கணும் அப்படின்னு நிறைய கண்டிஷன்ஸ் கொண்டு வர்றாங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்க எல்லாத்துக்கும் ஒரு டைம் ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. அந்த டைம் ஃப்ரேம்குள்ளே நம்ம மாறலை அப்படின்னா நம்ம ஏற்றுமதியே பாதிக்கப்படும். ஸோ அந்த அளவுக்கு இதனுடைய முக்கியத்துவம் வருது. ஸோ இந்த கிளைமேட் சேஞ்சுங்கிறது எங்கேயோ நடக்கிற விஷயம் இல்லை, அது எல்லா தனிநபரையும் ஒவ்வொருத்தர் வாழ்வியலையும் பாதிக்கிறது. ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு இந்த உலகத்தில் ஒரு மேஜிக் டூல் எங்கேயுமே இல்லை. நீங்கள் ஏதோ ஒரு வேக்சின் கண்டுபிடிச்ச மாதிரி ஒரு வேக்சின் கண்டுபிடிச்சி ஒரு பேண்டமிக்கை சமாளிக்கிற மாதிரி எல்லாம் இது பண்ண முடியாது. இது வந்து இந்த மாதிரி அமைப்புகள், லட்சக்கணக்கான அமைப்புகள், லட்சக்கணக்கான மனிதர்களுடைய மனதை மாற்றி, அவர்கள் வாழும் சூழ்நிலையை மாற்றி, இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளின் மூலமாக, இந்த மாதிரி அமைப்புகளின் மூலமாக தான் இதை மாற்ற முடியும். அதுக்கு வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு 5 தாலுக் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருந்தால், என்ன கேட்டால் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸாக இருக்கட்டும், யார் வேணால் இருக்கலாம், இந்த மாதிரி அமைப்புகளில் கூட மாதம் ஒரு முறை அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து ஏன்னா they have power the things to implement. So எவ்வளவோ ஃபண்ட்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு மாடலாக எடுத்து ஈவன் தமிழக அரசு பட்ஜெட்லேயும் கூட இந்த மாதிரி ஒரு திட்டத்தை அறிவித்து ஒரு ஊக்கம் கொடுக்கலாம். செய்கிறது நம்ம செஞ்சுக்கலாம், ஒரு மாடலை வந்து அவங்க ஃபார்மேட் பண்ணலாம். ஸோ மிக சிறப்பாக நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. பொதுவாக வந்து பிஸ்னஸ்லேருந்து வந்துட்டு தொழில் பற்றி இங்கே எவ்வளோ பேர் விவசாயத்தில் இருக்கீங்க, தொழில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. பட் பொதுவாக இந்தியாவுக்கு ஒரு பெரிய மிக பிரமாதமான எதிர்காலம் இருக்குது. இந்த ஜென்ரேஷன் லக்கி. நீ வரப்போகிற ஒரு 30 வருடத்தில் யார் வந்து ஒரு 20 வயசுலேருந்து ஒரு 50 வயசில் இருக்கிறாங்களோ அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை சந்திக்க போகிறாங்க. ஸ்கை தான் லிமிட். என்ன காரணம்னா, இப்போ ஜவுளி பொருட்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் டெக்ஸ்டைல் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். மாதம் வந்து ஆயத்தாடை ஏற்றுமதி நம்ம வந்து $1.4 பில்லியன் ஏற்றுமதி பண்ணுறோம். ஒரு 12,000 கோடி ரூபாய்க்கு பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. வங்கதேசம் $5 பில்லியன் பண்ணுறாங்க, அப்படின்னா 40,000 கோடிக்கு பண்ணுறாங்க. வியட்நாம் வந்து 25,000 கோடிக்கு பண்ணுறாங்க. சரி, இவங்கெல்லாம் நம்ம போட்டியாளர். சரி, யார்கிட்டேருந்து இந்த பிஸ்னஸ் எல்லாம் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு நாடுகிட்டேருந்து தான் பிஸ்னஸ் வந்து அவங்க வளர்ந்துட்டாங்க, அவங்ககிட்டேருந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குகிறோம். அது வந்து சைனா. சைனா வந்து ஜனவரி மாதம் $14 பில்லியன் ஆயத்தாடை ஏற்றுமதி பண்ணியிருக்கு. $14 பில்லியன் அப்படின்னா 1,10,000 கோடி ரூபாய்க்கு ஒரு மாதத்தில். நம்ம திருப்பூரில் 25,000 கோடி ரூபாயை வருடம் பூரா பண்ணுற வேலையை அவங்க எவ்வளோ நாளில் பண்ணுறாங்க? 10 டேஸில் பண்ணுறாங்க. ஸோ இப்போ உலக நாடுகள் என்ன சொல்லுதுன்னா, ஒரே நாட்டில் இவ்வளோ தூரம் ஒரு பொருளை வாங்குறது வந்து ரொம்ப டேஞ்சர். நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இப்போ ரஷ்யாலேயும் உக்ரைனில் வார வர்ற மாதிரி வந்ததுனாலோ அல்லது அபரிமிதமாக அவங்க வளரும்போது அவங்களுடைய தாக்கம் வந்து ரொம்ப நெகட்டிவாக இருக்குங்கிறதுனால அந்த வியாபாரத்தை வேறு வேறு ஊர்களுக்கு, டெக்ஸ்டைலில் மட்டும் எக்ஸாம்பிள், இதே மாதிரி நீங்கள் இன்ஜினியரிங் எடுத்துக்கலாம், அக்ரி ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கலாம், எல்லாத்துலேயுமே அவங்க ஒரு டாமினண்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்கும் நிறைய சவால்கள் உள்நாட்டில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஏஜிங் பாப்புலேஷன். இப்போ இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்னென்னா, நம்முடைய ஆவரேஜ் இந்தியன்ஸோட ஏஜ் வந்து 25லேருந்து 27 இருக்குது. இப்போது இன்னொரு 20-30 வருடங்களுக்கு நம்ம average age of Indians will be like this. இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா ஏஜிங் பாப்புலேஷன் எக்கனாமிக்கலாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியாது. 60 வயசுக்கு மேலே ஒரு பாப்புலேஷன் நிறைய பேர் இருந்தாங்கன்னா அவங்க அவங்க உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி ரெஸ்ட்டு தான் எடுக்க முடியும். ஆனால் யங் ஏஜ் பாப்புலேஷன் இருக்கும்போது அந்த பொருளாதாரம் வளரும். இது ஒரு பேசிக் உண்மை. இப்போ வந்து அந்த நிலையை இந்தியா தொட்டிருக்கிறது. இந்த மாதிரி சைனா மாதிரி நாடுகள்லேருந்து வியாபாரமும் நிறைய வரும் வாய்ப்பு உள்ள போது இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்கிற பிஸ்னஸ் எல்லாமே 10 டைம்ஸ் க்ரோ பண்ண முடியும். ஆனால் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்குமானா நடக்காது. ஏன்னா நம்மளை மாதிரியே 110 கண்ட்ரி போட்டி போடுவாங்க, நம்ம மாதிரியே 20 மாநிலங்கள் போட்டிக்கு ரெடியாக இருக்காங்க. நம்மளை விட மற்ற மாநிலங்களுக்கு நமக்கு 20 வருஷம் முன்னாடி இருந்த அட்வான்டேஜ் வந்துருச்சு. நம்மக்கிட்ட அன்றைக்கி என்ன இருந்தது? மேன் பவர் இருந்தது. இன்றைக்கி அது இல்லை. நம்ம வந்து நேச்சுரல் எந்த பொருளாதாரமும் வந்து வளர வளர படிப்பாங்க, பேசிக் ஆளுக்கு வேலைக்கு வரமாட்டாங்க. ஸோ மற்ற மாநிலங்களும் போட்டிக்கு வருவாங்க. அதையும் நம்ம சமாளித்து கரெக்டான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இப்போ நீங்கள்லாம் இந்த குரூப்பில் எப்படி எஃபர்ட் இதில் எடுக்கிறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் வந்து ITF அமைப்பில் ஒரு தொழில் முனைவோர் வந்து என்ன தெரிஞ்சுக்கணும், இன்னும் 5 வருடங்கள் கழித்து எப்படி இருக்கும் அந்த மார்க்கெட் இன்டெலிஜென்ஸ், டெய்லி டெசிஷன் மேக்கிங்கில் எங்களால் வந்து ஒரு குரூப்பாக என்ன ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு பண்ணி ஒரு வியாபாரத்தை வெற்றிகரமாக செய்யறதுக்கு ஒரு குழுவாக நாங்கள் முயற்சி செய்கிறோம். அதுதான் எங்களுடைய பேசிக் ஐடியா. ஸோ இப்போ இன்னும் ஒரு 2 சப்ஜெக்டோடு நான் நிறுத்திக்கிறேன். இப்போது 2 தாட்ஸ் இங்கே வந்த பின்னாடி எனக்கு வந்தது, ஏன் யங்கர் ஜென்ரேஷன் கூட்டம் இங்கே இல்லை அப்படின்னு நினச்சேன். இது வந்து உங்கள் ப்ராப்ளம் அல்ல, இது வந்து யங்கர் ஜென்ரேஷனோட ப்ராப்ளம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ யூரோப்பில் வந்து ஒரு எப்போவுமே யூரோப் வந்து ஐரோப்பிய நாடுகள் வந்து கொஞ்சம் முன்னாடியே விஷயங்களை கிரகிச்சு சில விஷயங்களில் அட்வான்ஸாக பண்ணுவாங்க. அவங்க வந்து இப்போ ஒரு டாக்டரை நான் மீட் பண்ண அவர் சொன்னார், ஐரோப்பாவில் ஒரு கிரைசிஸ் நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டடி எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, எல்லாரும் வந்து அன்ரெஸ்ட்டாக இருக்காங்க எப்போ பார்த்தாலும். பர்டிகுலராக யங்கர் ஜென்ரேஷன் ஒரு அமைதியான மனநிலையிலேயே இல்லை, பரபரப்பாக இருக்காங்க, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருக்காங்க, ஒரு பதட்டத்தில் இருக்காங்க அப்படின்னு ஒரு இது. என்ன ரீசன்னு அவங்க ரிசர்ச் பண்ணி பார்த்தா mobile phone, social media addiction. இது யூரோப் மட்டும் இல்லை, உலகம் பூரா அதுதான் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு 2-3 நிமிடங்களுக்கு மேலே ஒரு காணொலியோ ஒரு படத்தையோ இன்றைக்கி பார்க்குற பொறுமையும் கூட இல்லாமல் போயிடுச்சு. ஒத்துக்கிறீங்களா? நீங்கள் குழந்தைகள்லேருந்து எல்லாத்துக்கும் இந்த இஷ்யூ வந்து இப்போ அதிகமாக வந்துருச்சு. இது வந்து எப்படி பாதிக்கும்னா, நீங்கள் வந்து வியாபாரத்தையே பாதிக்கிற அளவுக்கு இது போகும். ஏன்னா நீங்கள் வந்து காமாக இருந்தால் தான் பெட்டர் டெசிஷன்ஸ் எடுக்க முடியும். காமாக இருந்தால் தான் நீங்கள் வந்து உங்கள் மைண்டு வந்து கிளாரிட்டியாக இருக்கும். நம்ம வந்து ரிவர்ஸில் போயிட்டுருக்கோம். ஸோ இந்த டிஜிட்டல் டீடாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ நான்லாம் வந்து எல்லாத்தையும் பட்டு தானே உணர்வோம். நானும் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். இப்போ சண்டே அன்றைக்கி ஒரு நாள் வந்து சாட்டர்டே நைட்டு எல்லா வாட்ஸ்அப்லேருந்து எல்லாத்தையும் ஆஃப் பண்ணால் மண்டே மார்னிங் தான் ஃபோன் தொடுறோம். அந்த மாதிரி வந்து சிறு சிறு முயற்சிகள் அவங்க நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கலாம். ஏன்னா அவங்க வந்து அந்த ஏஜில் வித்தவுட் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அளவுக்கு இது வந்து நீங்கள் நினைக்கலாம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு புக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். ஸ்டோலன் ஃபோக்கஸ் அப்படின்னு ஒரு புக் இருக்குது. ஸ்டோலன் ஃபோக்கஸ் நீங்கள் முடிஞ்சால் வாங்கி படிங்க. இந்த சோஷியல் மீடியாவில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிற கம்பெனிஸ் எல்லாம் மேஜிக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு இந்த அடிக்ஷனை வந்து நம்ம பழக்கியிருக்காங்க. ஸோ இது வந்து எதுக்காக நான் இந்த சப்ஜெக்ட் சொன்னேன்னா, உங்களோட அமைப்பிலிருந்து இயற்கை சார்ந்த விஷயங்கள் நீங்கள் நிறையா செய்கிற மாதிரி இந்த மாதிரியான மைண்ட் ரிலேட்டட் திங்ஸையும் நிறையா ஸ்பீக்கர்ஸ் கூப்பிட்டு வந்து மேபி பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குறிப்பாக யங்கர் ஜென்ரேஷனை மாற்ற வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு நிறைய இருக்குது. அப்போ தான் வந்து இன்னும் 10-20 இயர்ஸில் இந்த எக்கனாமிக் க்ரோத்தில் அவங்களால பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். பொறுமையின்மை இது எல்லாத்துக்கும் அடிப்படையாக இதுதான் ரீசன். ஸோ ஒரு மைண்டை வந்து ஃபைன் டியூன் பண்ணுறதுக்கு நாங்கள் எங்கள் அமைப்பிலேயே நிறைய செஷன்ஸ் நடத்துகிறோம். மேனேஜிங் டைரக்டர்ஸ்க்கெல்லாம் எங்கள் மீட்டிங்ஸில் எதுவுமே ஃபோன் வந்து முதல்ல உங்கள் நிகழ்ச்சி மாதிரி தான். நீங்கள் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் 2.5 ஹவர்ஸ்க்கு ஃபோன் ஆன் பண்ணக்கூடாதுங்கிறத நாங்கள் நடத்திகிட்ருக்கோம். ஸோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது வந்து நீங்கள்லாம் ஒரு முயற்சி. எதுக்காக இந்த சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து நம்ம ரியலைஸ் பண்ணணும். காந்தி வந்து உங்களுக்கு தெரியும், காந்திஜி வந்து ஒரு அம்மா போய் அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் வந்து என் குழந்தை தினம் ஸ்வீட் சாப்பிட்டே இருக்காங்க, நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கன்னு. 1 மந்த் கழிச்சு வாங்கன்னு அனுப்பிச்சிருவார். 1 மந்த் கழிச்சு போனோன்னு அட்வைஸ் பண்ணுவார். ஏன் நீங்கள் போன மாதமே இதை சொல்லியிருக்கலாம்னா, நானே தினம் 2 ஸ்வீட் சாப்பிட்டு இருந்தேன், இந்த 1 மந்த்தை நிறுத்திட்டேன், இப்போ தான் எனக்கு அட்வைஸ் பண்ணுற தகுதி வந்திருக்குன்னாரு. அதனால் நீங்கள் வந்து முதல்ல நம்மெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நம்ம 4 பேர்த்துக்கு சொல்ல முடியும். நீங்கள்லாம் ஒரு அறிவார்ந்த சமூகங்கிறதுனால எனக்கு இது வாய்ப்பை பயன்படுத்தி இந்த சப்ஜெக்டை நான் சொல்லணும்னு நினச்சேன். இது வந்து ஒரு பெரிய த்ரெட்டாக வந்துட்டுருக்கு. ஈவன் இன்க்ளூடிங் என்னோடய சன்னே பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கூப்பிட்டோம் அப்படின்னா டக்குன்னு அவனுக்கு அந்த அந்த சோஷியல் மீடியாவில் ஏதாவது ஒரு ஆழ்ந்து இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு படபடப்பு வருது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறோம். ஸோ இப்போ அவனுக்கு வந்து அதை புரிய வைக்கிறோம். புரிய வச்சு அந்த காலத்து குழந்தைகள் புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ நீ அதுக்குன்னு ஒரு டைம் அலாட் பண்ணு. ஃபோன் வந்து எந்நேரம் கூடவே வச்சுட்ருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு இடத்துக்கு வந்தால் காரில் ஏறணுன்னா ஃபோன் எடுக்காத. இந்த மாதிரி ஒரு பேசிக் ரூல். இனிஷியலாக அவங்களுக்கு இரிட்டேஷன் வரும் ஒரு பீரியட் ஆஃப் டைம். ஐயா அவங்க இதுக்குன்னே ஒரு படம் எடுக்கணும்னு நினைக்கிறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைய நிகழ்ச்சியில் திரு சுந்தரராஜன் அவர்களை வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியுங்க. இந்த நேர்த்தின்னு ஒரு வேர்டு இருக்குது தமிழில். எந்த விஷயத்தையும் அவர் பேசுகிறதுலேருந்து பழகிறதுலேருந்து ஒரு நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணுறது, ஒரு ஃபோனில் கம்யூனிகேட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே ஒரு நேர்த்தி இருக்கும். அவரை பார்த்து நிறைய விஷயங்கள் நான்லாம் கற்றுட்ருக்கேன். ரொம்ப நன்றிங்க. நீங்கள் வந்து ஒரு மாடல். அதே மாதிரி ராமராஜ் சார், ஆனந்த் சார் எல்லாருமே வந்து ரொம்ப இந்த ஏரியாவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க. எப்போவுமே வெல்த்து வந்தாச்சுன்னா வெல்த்துக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து நம்ம கொங்கு பகுதியோட ஒரு ஸ்பெஷாலிட்டியே வந்து நம்ம we are sharing our own wealth. நாலேஜாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், நம்ம வந்து அதை ஷேர் பண்ணுறோம். அந்த வழியில் நீங்கள்லாம் பிரமாதமாக பண்ணுறீங்க. அண்டு இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியில் கலந்ததுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து காமராஜ் அவர்கள் பற்றி படம் எடுத்து அதை பற்றி நான் வரும்போதே அவர்கிட்ட சொன்னேன். எனக்கு தெரியும், பட் மேபி என் சன்னெல்லாம் பார்க்க வைக்கணும் அப்படின்ட்டு. சிம்பிளாக சொல்லணுன்னா இப்போ நம்ம எல்லாத்துக்கும் ஒரு கிரெடிட் கொடுக்கணும். ஏன்னா கிராட்டிடியூட் அப்படிங்கிறது லைஃப்பில் ரொம்ப முக்கியம். நம்ம ஏன் வந்து ஏதாவது ஒரு நிகழ்ச்சி கிடைச்சா பழைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் நம்ம ஏன் ஒரு ரிமெம்பர் பண்ணுறோன்னா அந்த நன்றி உணர்வு நமக்கு இருக்கணும் அப்படின்ட்டு.
காமராஜர் வந்து எல்லார் வீட்லேயும் ஒரு பொலிட்டீஷியன்னே அவரை சொல்லக்கூடாது, இருந்தாலும் ஒரு அரசியல் தலைவருடைய ஃபோட்டோ எல்லார் வீட்லேயும் இருக்கணும்னு தமிழ்நாட்டில் நினச்சா காமராஜர் ஃபோட்டோ மட்டும்தான் வைக்க முடியும். ஏன்னா அவர் வந்து நீங்கள் இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு படத்தை பார்த்துதோ அல்லது அவரை பற்றி தமிழருவி மணியன் மாதிரி நான் நண்பர்கள்லாம் அதை பற்றி பேசும்போது கேட்டால் ரியலாக வந்து ஒரு பிலீஃபே இல்லை நமக்கு, இந்த மாதிரிலாம் ஒருத்தர் இருந்திருக்காரு அப்படின்ட்டு. ஏதோ ரொம்ப வருடம் முன்னாடி இல்லை, இப்போ ஒரு சில வருடங்கள் முன்னாடி. இன்றைக்கி அரசியலில் நடக்கிற விஷயங்கள் நம்ம ஆளுக்கு பிஹேவ் பண்ணுற மெத்தடுக்கும் இதுக்கும் ரொம்ப சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. ஸோ மேபி இனிமேல் வந்து அரசாங்கங்களும் வந்து இந்த காமராஜர் படத்தெல்லாம் வந்து எந்த ஒரு எம்எல்ஏ வந்தாலும் மாதம் 2 தடவை பார்க்க சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ that அவங்களுக்கும் ஒரு அதாவது யாருமே வந்து தவறானவர்கள் கிடையாது, பட் அந்த மைண்டு தானே எல்லாத்தையும் மாற்றுது. ஸோ அப்போ இன்றைக்கி இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்கிற கால மாற்றத்துக்கு இவங்களும் மாறி இருப்பாங்க. பட் அது யாரும் நம்ம ப்ளேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. பட்டு அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி நம்ம நிகழ்காலத்தில் ஒரு கொஞ்ச காலம் முன்னாடி நடந்திருக்குது. ஸோ இன்றைய தலைமுறை, குறிப்பாக அரசியலில் இருக்கவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கவங்கெல்லாம் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். படிக்கிறதுக்கு ஈக்குவலாக இந்த மாதிரி காணொலியில் பார்க்கும்போது அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். மிக பிரமாதமான அந்த விஷயத்தை செஞ்சுருக்காரு, அவருக்கும் பாராட்டுக்களும் நன்றிகளும். அண்ட் மேடம் வந்து வைஷ்ணவி அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்தை செஞ்சுருக்கீங்க. ஸோ இதெல்லாம் வந்து வெளியே தெரியாமல் யாருக்குமே தெரியாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு பெரிய தன்னுடைய ஓன் எஃபர்ட்டில் ஒரு ஒரு இந்த இளம் வயதில் ஒரு தீமை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.